Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம்.
பார்வதி கமருதீன் தாங்க மாசாக இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய விஷயங்கள் எப்படி போச்சுன்னா, ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு தேவையில்லாமல் இவங்க வந்து ரொம்ப பவராக இருக்காங்க, சரியான வெல் பிளேடு பண்ணுறாங்க. அதனால் இவங்களை எப்படியாவது ஒரு குறுக்கு புத்தி வேலை செஞ்சு இவங்களை வெளியில் அனுப்புனா தான் உள்ளே இருக்கிற நமக்கு ஃபேவரட்டாக, அதாவது ஹோஸ்ட்டுக்கும் பிக் பாஸ் டீமுக்கும் ஃபேவரிசமாக இருக்கிறவங்கள உள்ளே வச்சுக்கணும் அப்படின்றத கார்னர் பண்ணியே இவங்க பண்ண விஷயங்கள் தான் பாரு கமருதீன் வெளியில் வந்ததுக்கான ஒரு வேலையாக இருக்குது. ஸோ இப்படி வெளியில் துரத்துனவங்களே பார்வதி காலில் விழுந்து, அம்மா தாயே வாமா பாரு பாரு பாருன்னு ஒருத்தன் மார்க் பண்ணுவான் பார்த்தீங்களா, அந்த ஹோஸ்ட்டுன்ற ஒரு வெத்து வேட்டு, அவன் அவனும் கெஞ்சுறான் போட்டு ஃபோனை போட்டு, இப்போ எதுக்குடா
பி நாலு வாட்டிக்கு மேலே ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் கெ கெஞ்சாத குறையா விஜேஎஸ் வந்து Bigg Boss team, V J S, Vijay T V எல்லாம் பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி ஸ்கிப் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு வாட்டி ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எடுத்து பேசி வரதா ஒழிஞ்சு போகுது அப்படின்ற மாதிரி தான்.
அப்படின்னு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, வந்துட்டாங்க அப்படின்றதும் நமக்கு நைட்டு ஷோ பார்க்கும்போது இன்னும் ப்ரீஃபாக பேசலாம். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம முன்னாடி சொல்லக்கூடாது. ஸோ பார்த்தா தான் நம்ம வந்து கரெக்டாக என்ன அங்கே நடக்குதோ அதை பற்றி நம்ம பேசலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அந்த சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, முடிஞ்சால் அதையும் போடுங்க. அடு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு ஷோ முடிஞ்ச உடனேவே நம்ம எல்லாமே டிஸ்கார்ட் லைவ்ல மீட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி உங்களுக்கு மீட் பண்ணணும் பேசணும் அப்படின்றவங்க ஷோ முடிஞ்சதையும் நம்ம லை லைவ்ல வந்துடுங்க. உங்களுக்கு வந்து லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நாங்கள் பின் பண்ணுறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாரு கமருதீனை அப்படி அக்யூசேஷன் பண்ணி வெளியில் அனுப்புனாங்க. எட்டி உதச்சது தான் தப்பு, ஆனால் அப்யூஸ் பண்ணுற வகையில் கமருதீனை காம்ரு சொன்னது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம். பார்வதியை பொறுக்கி பாரு அப்படின்னு ஒரு பொண் ஒரு குழந்தை பிறந்ததையும் அந்த குழந்தைக்கு எவ்வளோ அழகழகான பேரை செலக்ட் பண்ணி ஒரு தாய் தகப்பன் வச்சா அதை வந்து அசிங்கப்படுத்துகிற வகையில் உங்களுக்கு பிடிக்கலையே அமைதியாக இருந்துட்டு போயிடணும். ஆனால் பொறுக்கி பாருன்னு ஸ்கேம்ட்ரா குழந்தைங்க பாப்பாஸ் பாப்பாஸ் சொல்கிறவ இன்னொருத்தவங்களுடைய ஒரு பொண்ணை அசிங்கமாக பேரை கொச்சப்படுத்தும் வகையில் அவ பேசுனது எந்த வகையில் நியாயம்? அப்படிப்பட்ட ஸ்கேம்ட்ராக்கும் கேவலமான ஒரு விஷயத்தை செய்கிற இதை தான் இந்த விஜய் டிவியில் ப்ரொமோட் பண்ண நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இன்னும் உலகளாவிய தன்னோட சப்ஸ்கிரிப்ஷனை நிறைய தேவைப்படுற அந்த Arora வை, ஆபாச குறியீடு Arora க்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக விஜேஎஸும் பிக் பாஸ் டீமும் பிக் பாஸும் சேர்ந்து செய்த ஒரு சதி வேலையை வச்சு நம்மளோட பாரு கமருதீனை வெளில அனுப்புனீங்க. அப்போ இவங்களெல்லாம் வச்சு டிஆர்பி ஓட்ட வேண்டியது தானே? அந்த பீடி வாய் தான் அவளை தானே சப்போர்ட்டு கூப்பிடுறீங்க நீங்கள். அந்த பீடி வாயை வச்சு நீ ஓட்ட வேண்டியது தானேப்பா, டிஆர்பி எடுக்க வேண்டியது தானே? ஏன் இன்னைக்கு பார்வதி காலில் வந்து விழுறீங்க? மக்கள்லாம் எங்கே போனாலும் காரி துப்புறாங்க. விஜேஎஸை துப்புறாங்க, பிக் பாஸை துப்புறாங்க. பிக் பாஸ்லாம் இத்தனை தடவை வந்து ஒரு அந்த ஆளுக்கு வந்து ஒரு மரியாதை இருந்தது, அந்த குரலுக்கு ஒரு மரியாதை இருந்தது. இந்த தடவை பிக் பாஸ் ஆகுது, சேஷோவாகுது, கீஷோவாகுது. எந்த சேஷோடா ஷாஷோவை வந்து சாஷை பிரிக்கிற மாதிரி கிழிச்சிட்டாங்க இந்த தடவை. அதனால யார
அதே மாதிரி விஜேஎஸ் எங்கே போனாலும் ஷூட்டிங் ஸ்பாட் போனால் கூட அங்கே வந்து பாரு பாரு கமருதீன் கமருதீன்ற குரல் தான் கேட்கப்படுது. அதனால் அவரால் எங்கேயுமே டாலரேட் பண்ண முடியல. ஏன்னா இது இதுக்கு மூல காரணமே விஜேஎஸ் தான். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த சாண்ட்ரா வந்து ஏற்கனவே தெரியும், அந்த பிரஜனுடைய ரொம்ப அவங்க ஒய்ஃபு, இவன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ அதனால் என்ன வந்து இந்த க்ளோஸ் ஃப்ரெண்டுக்காக நல்ல பிளேயர்ஸை க்ளோஸ் பண்ணிட்டான் அப்படின்னு தான் சொல்ல விருப்பப்படுறோங்க.
ஸோ இவங்களெல்லாம் முன்னிலைப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தான் விஜேஎஸ். ஆனால் அதெல்லாம் முடியல. எங்கே போனாலும் காரி காரி துப்புறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அப்போ திரும்பியும் ஓடி போயிட்டு என்ன பண்ணிட்டான், அப்போது நம்ம பாரு காலிலே போய் விழுந்துட்டான். கம்ருதீனை எப்படியோ இது பண்ணி மைண்டெல்லாம் சேஞ்ச் பண்ணி எப்படியோ கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா கம்ருதீனை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஓரளவுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஏதாவது ரொம்ப இதுவாக பேசணும்னா உடனே அதுக்கு என்ன சொல்கிறது, மனசு வந்து அவர் இலகிடுவார்.
கேட்டாஞ்சி வால் தான் அவன்.
ஆனால் பார்வதி அப்படி கிடையாது. அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நம்மளாம் நினச்சோம். அதே மாதிரி அவங்க அவங்க எடுத்த அந்த முடிவில் ஸ்டபனாக இருந்தாங்க. ஸோ இந்த தடவை விஜேஎஸ் அத்தனை தடவை கால் பண்ணியிருக்கிறாங்க, விஜய் டிவி அத்தனை தடவை கால் பண்ணி கெஞ்சாத குறையாக கேட்டதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி பரவாயில்ல சீ போங்கடா ஒழிஞ்சு போங்க, எனக்கு மக்கள் சப்போர்ட் பெரிய சப்போர்ட் இருக்குதுடா, அதனால வரேன்டா, நீங்கள் தான்டா எப்படி இருந்தாலும் அசிங்கப்படுவீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. வந் வரவும் வந்துட்டாங்க. அவங்க ரொம்ப சூப்பராக அவங்க என்ட்ரி இருந்தது. அவங்க ஸ்டேஜுக்குள்ளே ஏறுறதுக்கு முன்னாடியே அரோரான்ற அந்த ஆபாச குறியீடு அவ வந்து வெளியில வந்துட்டா.
ஆக்சுவலி அவங்க என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, விக்கல்ஸ் விக்ரம் தான் அனுப்புகிற மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்டின் அடிப்படை, ஏன்னா இப்போ மக்கள் ஓட்டு மக்கள் ஓட்டுன்ற இப்போ இதில் நாலு பேருக்கு தான் ஓட்டு, அதுவும் நாலும் வந்து மிக்சர் மாமாங்கிறது தான் சொல்லணும். அந்த நாலு பேருக்கு ஓட்டு வந்து இப்போ தண்டம் தான். அதாவது ஆக்சுவலி இந்த கப்பு வந்து நாலு பேருக்கும் டிசர்வ் கிடையவே கிடையாது. அதில் கொடுக்கணும்னு பார்த்துருந்தீங்கன்னா பாரு கொடுத்துருக்கலாம், கமருதீன் கொடுத்துருக்கணும், அப்படின்னா கானா வினோத், இவங்க தான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எலிஜிபிள். ஸோ மூணு பேரும் வெளியே வந்ததுனால இந்த நாலில் ஒன்று கொடுக்குற மாதிரி இருந்தது. அரோராவுக்கு தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் Arora வந்து கேவலமான ஜென்மம், எல்லாருக்கும் தெரியும். ஓட்டின் அடிப்படையில் ரொம்ப லீஸ்டில் இருக்கா.
ஏன்னா விஜேஎஸ் பேர் அங்கே நாரி போயிடுச்சுல்ல, இனிமே கொடுத்தாருன்னா பக்கவா முத்திரை குத்திடுவாங்க. அந்த புறத்து மகாராணி அப்படின்னு தான் விஜேஎஸ்க்கு வந்து ஒரு டைட்டில் சாங்கோட பிஜிஎம்மோட பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி சரி ரகசியமாகவே இருக்கட்டும் நம்மளுடைய உறவு, விக்ரமோட இருக்கிற கள்ள உறவும் ரகசியமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம என்ன பண்றது, மக்களுடைய எப்படியாவது திரும்பவும் அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக ஒரு விஷயத்தை இவர் வந்து இறங்கி பண்ணியிருக்கிறாரு. வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சி அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த பழி சுமத்தன அந்த பேரு வந்து என்னைக்குமே மாறாது. த தேவையில்லாம அனுப்புனீங்க, ஆனா அதெல்லாம் உங்களுடைய திருட்டுத்தனம், ஃபோர்ஜரி, மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கித்தனம்ன்றது மக்கள் கண்டுபிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க, யாரெல்லாம் பழி சுமத்தினாங்களோ அவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, முத்திரை குத்திட்டாங்க மக்கள். அவங்களுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்ததையுமே அதை பார்வதிக்கு கம்ருதீனுக்கு அந்த ரெட் கார்டு கிடையாது. விஜேஎஸ் பிக் பாஸ் அந்த ச அந்த சாஷோன்ற அந்த ஆள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீமுக்கு விஜய் டிவிக்கு அந்த சாண்ட்ராவோட அந்த இடத்துல ஒரு சீனை போட்டானுங்கல்ல, கானா வினோத், விக்ரம், சபரி, அப்புறம் அந்த திவ்யா, Arora, சுபிக்ஷா, இவங்களுக்கெல்லாம் தான் ரெட் கார்டு திரும்ப கொடுத்துருக்குறாங்க.
பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் ரெட் கார்டு கிடையாது அப்படின்றது இதுல இருந்து நல்லா ப்ரூவ் ஆகுது. இப்போ எல்லாருமே அவனுங்களே என்ன பண்ணிட்டாங்க, கறி எடுத்து மூஞ்சி மேல பூசிக்கிட்டாங்க. இதுல வேற அந்த பீடி வாய் லட்ச பெரிய இவளாட்டம் பேசுறா, நான் வந்து வச்சு செஞ்சு தான் அனுப்பிச்சேன். ஏய் உன் நீ வெளியில வந்து பாரு, நாங்களே இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். போயிட்டு அந்த இடத்துல அவங்க ஷோ விட்டு வெளில வரும்போது பீடிவாய் திவ்யா வச்சு செஞ்சாலா பார்வதி உன்ன அப்படின்னு கேட்கணுன்னே எங்களுக்கு ஆசை இருக்குது. மக்கள்லாம் நீங்க கேளுங்க, எந்த இனிமே வந்து இது மாதிரி பண்றவங்கள எந்த இடத்துல நம்ம பார்த்தாலும் அவங்க அது எப்படிப்பட்ட எவ்வளோ பெரிய கொம்பனா இருக்கட்டும்.
யாராக இருந்தாலும்
ஏங்க இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லாமே சொந்தம், எல்லாருமே ஈக்குவல். ஒருத்தனை ஏய்ச்சி பிழைக்கிறவனையும் ஒருத்தனை மிதிச்சு மேலே வரவனையும் நம்ம சும்மாவே விடக்கூடாது. அப்படி வந்தா நம்ம கண்டிப்பா அந்த இடத்துல நம்மளுடைய குரலை எழுப்பலாம். மற்றவங்கள போய் நீ குரல் கொடு, அவன் குரல் கொடுக்கட்டும் அப்படின்னு கிடையாது. நாம குரல் எழுப்பணும். அப்ப நம்ம குரல் எழுப்பும் போது நமக்கு நம்ம சொல்ற பாயிண்ட் கரெக்டுன்னு நினைச்சு இன்னொருத்தவன் குரல் எழுப்புவான்ல, அப்போ அதால வர அந்த ஒற்றுமை பலம் தான் இப்படிப்பட்ட அயோக்கியர்களெல்லாம் என்ன பண்ணும், வெளிச்சம் போட்டு காட்டி அவங்களெல்லாம் தரமட்டமா ஆக்குறதுக்கு நம்மளுடைய அந்த உண்மைத்தன்மையோட நம்ம செயல்படணும்னு. அதனால இனிமே இப்படிப்பட்ட அதாவது தேவையில்லாத இப்போ இந்த புல்லுருவிகள்லாம் யாரும் நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இவங்களெல்லாம் கண்டிப்பா ஏர்போர்ட்ல பார்க்கலாம், பெரிய பெரிய மால்ல பார்க்கலாம், தியேட்டர்ஸ்ல பார்க்கலாம், ரோட்ல எங்க வேணாலும். இப்பெல்லாம் காசு எங்க கிடைக்குதோ அங்கெல்லாம் போறாங்கங்க. நம்மளாம் உழைப்பை நம்புறோம், ஆனா அவங்கெல்லாம் அப்படி கிடையாது. நம்ம இப்போ காட்டு கத்தா கத்துறோம், இதெல்லாம் ஒரு உழைப்பு. அவங்கெல்லாம் அப்படி கிடையாது. சினிமா ஸ்டாருன்ற அந்த ஒரு போர்வைக்குள்ள என்ன பண்றாங்க, செலிபிரிட்டிஸ் இவங்க பேர்லாம் செருப்பை கட்டி அடிக்கணும் நாய்ங்களை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த செலிபிரிட்டிஸ்ன்ற பேரை வச்சுக்கிட்டு எச்சப்பழைப்பு பழைக்கிறவங்க மற்றவங்கள தவறா அடையாளம் காட்டுறத நம்ம என்னைக்குமே வந்து ஆதரிக்கவே கூடாது. இவங்க போற இடத்தெல்லாம் நம்மளுடைய குரல் ஒலி அந்த இடத்துல ஒலிக்கணும் அப்படின்றது எங்களுடைய கருத்தா இருக்குது. இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை இந்த இடத்துல போடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஷோ சூப்பராக இருக்கும், ஷோ யாருமே பார்க்க மாட்டோன்ற ஒரு நினைப்புக்குள்ள வந்ததுனால தான் இன்னைக்கு பார்வதியை அவங்க வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து தன் மா தன்னோட மானம் போனாலும் பரவாயில்ல பார்வதி காலிலே விழுந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது பார்வதிக்கு கிடைத்த பெரிய மகத்தான வெற்றி. பார்வதிக்காக பேசுனா பார்வதிக்காக ஒரு தனி மனுஷிக்காக இல்லை, அந்த இடத்துல யா
யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டு இருந்தால் இந்த குரல் தான் அங்கே கொடுத்துருப்போன்றது எங்களுடைய கருத்தாக இருக்குதுங்க.
பிக் பாஸ் வரலாற்றிலேயே விஜய் டிவியை இந்த கிழி கிழிச்சது, ஹோஸ்டை இந்த கிழி கிழிச்சது இதுதான் முதல் முறை. அப்போ இது யாருக்காக நடந்தது? பாருன்ற அந்த பொண்ணுக்காக நடந்தது. பாருக்காக மக்கள் மக்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ மக்கள் சக்தியே பெரிய சக்தி. எல்லா மக்களுக்கும் இதுக்காக, அதாவது உண்மைத்தன்மைக்கு குரல் கொடுத்த ஒவ்வொரு மக்களுக்கும் நம்மளுடைய நன்றிகளை நம்ம சொல்லிக்கலாம். ஸோ தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ இன்னைக்கு நைட்டு வந்து ஷோ முடிஞ்சதுமே நம்மெல்லாம் வந்து டிஸ்கார்ட் சேட்டில் மீட் பண்ணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.